இறுதியான கேள்வி சார், ஒரு சிறந்த தலைமை பண்புகளுக்கான அடிப்படை கூறுகள் யாவை என்று உங்கள் பார்வையில் சொல்ல முடியுமா?
A good leader, okay, I mean லீடர்னாங்க, ஐ மீன் என்னன்னா மற்றவங்களை நம்ம வந்து இப்போ நம்ம கீழே உள்ளவங்க, என் கீழே வந்து 69 ஆசிரியர்கள் இருக்காங்க, 9 ஸ்டாஃப் இருக்காங்க, அப்புறம் 6 ஒர்க்கர்ஸ், 4 செக்யூரிட்டி கார்டு இருக்காங்க. என்னன்னா பதவி வந்து என்ன, அது வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த பதவி வந்துங்க அது ஒரு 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 புஞ்ச கோசு சரிங்களா? மீன் டேர்ம் ஆஃப் ரெஃபரன்ஸ் அது ஒன்று தான். பதவியை வச்சு இது பண்ணணும்னு சொன்னால் அது ஃபெயிலியரில் தான் கொண்டு போய் விடும். மிரட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுனா இருக்க முடியாது. ஸோ என்னன்னா அவங்களோட இணைஞ்சி, ஓகே, இப்போ அவங்களோட என்ன பிரச்சனை, அவங்களோட பிரச்சனை இது எந்த இன்புட்டை போட்டால் அவங்க சிறப்பாக வேலை செய்வாங்க, என்ன மாதிரி ஒரு ஊக்கத்து இது கொடுத்தா, ஐ மீன் மோட்டிவேஷன் கொடுத்தா வேலை செய்வாங்க. இது வந்து ஒரு நல்ல லீடருக்கு வந்து உங்களோட இதை புரிஞ்சுக்கணும். ஆர்மியில் என்ன சொல்லுவாங்கன்னா 2 ஸ்டெப் டவுன் வாங்க. அதாவது நீ மேலே நீங்கள் ஒரு கம்பெனி கமாண்டர்னா நீங்கள் வந்து கீழே இறங்கி செக்ஷன் கமாண்டர் வரைக்கும் கீழே இறங்கி பார்க்கணும். அவங்க பிரச்சனை, நீ இதை செய்யி அதை செய், பெட்ரோலுக்கு போ, பங்கர் செய்யி, சேல்ஸ் செய்ய, அதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னுக்கு நம்ம இறங்கி பார்க்கணும், முடியுமா அந்த இடத்துல. ஸோ அதே போல் தான் நான் வந்து ஒரு சிறந்த தலைமைத்துவத்துக்கு வந்து நம்ம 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 கீழே வேலை செய்கிறவங்களோட இது என்ன அதை புரிஞ்சுக்கணும் முத. ரெண்டாவது, அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஓட்டக்கூடாது. அந்த அதிகாரம் வந்து தற்காலிகமான ஒரு இது. இப்போ நானே 34 வருஷம் வேலை செஞ்சுட்டேன், இன்னும் ஒரு 4 நாளில் ரிட்டையர் பண்ண போகிறேன். இந்த அதிகாரம் வந்து இந்த 4 நாளுக்கு மட்டும்தான் இருக்கும். நம்மளை மதிக்கணும்னா நம்ம எப்படி அவங்கள வச்சு அவங்களோட பழகுறோம், எப்படி அவங்களோட வெல்ஃபேரை பார்த்துக்கிறோம், இது ரொம்ப முக்கியம். அதிகாரத்தை வச்சு ஆட்சி செய்ய முடியாது இப்போ உள்ள சூழ்நிலையில். தட்டி கொடுத்து வேலை செய்யணும்.
சார், இந்த 34 வருஷம் உங்களோட அனுபவம் இந்த ஆசிரியர் துறையில் பல விஷயங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, குறிப்பாக சமுதாய சம்மந்தப்பட்ட விஷயங்களை. ஸோ இந்த சமுதாயத்துக்கு, குறிப்பாக நம்மளுடைய இந்திய சமுதாயத்துக்கு இந்த அனுபவத்தை கொண்டு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம என்னென்ன சமுதாயத்தோட ஈடுபாடு வேணும். அதாவது நான் எப்படி பார்க்குறேன்னா, அதாவது இன்னார் பிள்ளை அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு இல்லை. நம்ம எல்லாம் வந்து ஒரு இந்தியன் மாணவனா நிறைய பேர் அந்த உணர்வு வந்து நம்ம சமுதாயத்தில் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. நம்ம பார்ப்போம் சில நேரத்தில் அந்த உதவிக்கரங்கள் வந்து நிறையா வந்து சேரும்.
ஏதாச்சும் பிள்ளைங்களுக்கு ஒரு படிப்புக்கான படிப்பு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் கம்ப்யூட்டர் வாங்க முடியாது, யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு ஃபீஸ் இருக்காது, சமயத்தில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிற அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு இருக்காது, அதெல்லாம் இருக்குது. பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன். நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, அந்த சமயம் இருக்கணும், இல்லைன்னு சொல்ல, சமயத்துக்கு ஏற்பாட்டு நம்ம சமுதாயத்தை முன்னுக்கு கொண்டாடுறோம்னா கல்வி தான். இந்த அடிப்படை கல்வி, அதாவது இந்த இடைநிலை பள்ளிக்கு முன்னுக்கு பிரைமரி ஸ்கூலில் இருக்கும்போது அங்கேருந்து ஆரம்பிக்கணும். ஒரு சமுதாயமே இறங்கி, முக்கியமாக அந்த தமிழ் பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, ஒரு பிள்ளைங்க அங்கேருந்து ஒரு மாணவர் வந்து ஒரு தமிழ் பள்ளியிலேருந்து வராருன்னா அவருக்கு வந்து படிக்க தெரியிருக்கணும். கூட்டு அதாவது அந்த 3M சொல்லுவாங்க, பேசிக் இது. ஓகே, membaca, mengira, menulis. நான் வந்து அந்த membaca இருந்துட்டாவே ஒரு அளவு கொண்டாந்துடலாம். அது வந்து இந்த சமுதாயம் வந்து நிறையா இருக்காங்க, NGO எல்லாம் இருக்காங்க. அந்த அந்த டெம்பிள் கோயிலுன்னு கொஞ்சம் செய்கிறதோட இருக்கட்டும், செய்யுங்க. அதே டைமில் பள்ளிக்கூடத்துலேயும் வந்து இந்த மாதிரி பிள்ளைங்களை ஒரு தத்து எடுத்துன்னா ஸ்கூல்லையே ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராம் அவனை முடிஞ்ச அளவுக்கு படிக்க வச்சிருங்க. அதாவது இடைநிலை பள்ளியில் வரும்போது என்னன்னா நான் பார்த்துருக்கேன் சில ஆசிரியர்கள், இந்த பள்ளிக்கூடத்தில் இல்லை, சில ஆசிரியர் வந்து நம்ம தமிழ் பிள்ளைங்க வந்து பார்த்தா கொஞ்சம் இழிவாக பார்ப்பாங்க. You jangan datang menyusahkan kami, உங்களால் வந்து எங்களுக்கு சிரமம் தான், படிக்க தெரியாமலாம் ஏன் இங்கே வரீங்க? ஸோ இந்த மாதிரியா கேட்கும்போது நம்மளுக்கு ரொம்ப கவலையாக இருக்கும், என்னடா நம்ம இனத்தை எப்படி சொல்கிறாங்களேன்னு. அவங்களையும் நான் தப்பு சொல்ல மாட்டேன், ஏன்னா படிக்க தெரிஞ்சாதான் அடுத்தாப்புல ஒன்றாம் படிவத்துலேருந்து அவங்க கூட்டிகிட்டு போக முடியும். இந்த NGO இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு தமிழ் பள்ளிக்கு கொஞ்சம் திரும்பி பார்த்து, முக்கியமாக தமிழ் பள்ளி தான் சொல்லுவேன், திரும்பி பார்த்து. ஏன்னா வாத்தியாருங்க வந்து உண்மையிலேயே ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க அங்கேயே. வாத்தியாருங்க அருமையான வேலை செய்கிறாங்க தமிழ் பள்ளியில். அதாவது நம்மளும் கொஞ்சம் இருந்து, ஏன்னா எனக்கு தெரியும் இங்கே வேலன் சார்னு இருக்கார். மீன் உதாரணத்துக்கு நான் வேலன் சாரை சொல்கிறேன். வேலன் சார் அவர் முன்னாள் தலைமை ஆசிரியர், அவர் மிஸ்டர் கோவின், இவங்கெல்லாம் தமிழ் பள்ளி ஒரு ஒரு பள்ளியாக தேடி தேடி போய் ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது ஒரு சின்ன உதாரணம் மிஸ்டர் வேலன். இதே போல் அந்த அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஒரு குரூப் ஆஃப் இது மிஸ்டர் ஜேவியர் சகாநாதன் இருக்கார், அவரும் போய் செய்கிறாரு. மீன் அவங்களாம் தமிழ், நம்ம மிஸ்டர் ஜேவியர் சகாநாதன்லாம் தமிழ் பள்ளியில் படிக்காதவர், ஏன்னா தமிழ் பள்ளின்னா இதுன்னு போய் செய்கிறவர். இந்த மாதிரி வந்து நான் எதிர்பார்க்குறேன் சமுதாயம் அந்த அந்த NGO எல்லாம் போயிட்டு ஏதாச்சும் ஒரு வகையில், அதாவது ஒரு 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 வருஷத்துக்கு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து செஞ்சால் கூட நம்ம சமுதாயம் கொஞ்சம் நல்லா.